SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். வேற்றுமை என்ற தொடரில் ஏழாம் வேற்றுமையை அறிந்து கொள்வோம். ஏழாம் வேற்றுமை உருபு கண். இந்த இடத்தில் கண் என்பது ஒரு உறுப்பு அல்ல, இடம் என்ற பொருளில் அமையும். கண் என்ற வேற்றுமை உருவை உள்ளடக்கி 28 உருபுகள் ஏழாம் வேற்றுமையில் அடங்குகின்றன. ஏழாம் வேற்றுமையில் கண் இடப்பொருளை உணர்த்தி நிற்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அறுவகை பெயர்கள். அறுவகை பெயர்களில் ஒன்று இடப்பெயர். இடத்தை குறிப்பது இடப்பெயர். இடப்பெயர்கள் எவை? உதாரணத்துக்கு சென்னை, மன்னர், கோயில், பள்ளி, முற்றம். ஆனால் ஏழாம் வேற்றுமை இடப்பொருளில் அமைந்திருக்கும். அது என்ன இடப்பொருள்? இந்த படத்தை பாருங்கள். மரம் ஒரு பொருள் பெயர், குருவி ஒரு பொருள் பெயர். இரண்டு பொருள் பெயர்கள் இங்கு இருக்கின்றன, மரமும் குருவியும். குருவி இருப்பதற்குரிய இடமாக மரம் அமைந்துள்ளது. மரம் இடத்தை குருவிக்கு வழங்கியுள்ளது. இதனைத்தான் இடப்பொருள் என்று கூறுவார்கள். இதனை ஏழாம் வேற்றுமை உருவாகிய கண்ணை பயன்படுத்தி வாக்கியம் அமைத்தால் மரத்தின் கண்ணுள்ள குருவி. இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். மேசை ஒரு பொருட்பெயர், புத்தகம் ஒரு பொருட்பெயர். புத்தகம் இருப்பதற்குரிய இடமாக மேசை அமைந்துள்ளது. இதுதான் இடப்பொருள். இதனை நாம் ஏழாம் வேற்றுமை கண்ணுறுப்பு பயன்படுத்தி கூறுவோமாயின் மேசையின் கண்ணுள்ள புத்தகம். இவ்வாறு கண் என்ற உருவை பயன்படுத்தி ஏழாம் வேற்றுமை வாக்கியங்கள் அமைந்தன. ஆனால் தற்காலத்தில் நாம் இவ்வாறு கண் என்ற வேற்றுமை உருவை பயன்படுத்துகிறோமா? இல்லை. தற்காலத்தில் நாம் கண் என்ற வேற்றுமை உருவுக்கு பதிலாக பின்வருமாறு கூறுகிறோம். மேசையில் உள்ள புத்தகம் அல்லது மேசையின் மேல் உள்ள புத்தகம். இப்பொழுது உங்களுக்கு இடப்பொருள் என்றால் என்னென்று விளங்கி இருக்கும். இதனைத்தான் ஏழாம் வேற்றுமை கண்ணுருவு என்று கூறுவார்கள். இதற்குரிய வினா எந்த இடத்தில்? புத்தகம் எந்த இடத்தில் உள்ளது? மேசையின் கண் உள்ளது. குருவி எந்த இடத்தில் இருக்கிறது? மரத்தின் கண் இருக்கிறது. இடப்பொருளில் அமைந்துள்ளது. ஏழாம் வேற்றுமை என்றால் என்ன? ஏழாம் வேற்றுமை தம்மை ஏற்ற பெயர்ச்சொற்களை இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டும். ஏழாம் வேற்றுமையை இடவேற்றுமை எனவும் அழைப்பர். ஏழாம் வேற்றுமைக்கு கண் வேற்றுமை என்றும் ஒரு பெயர் உண்டு. ஏழாம் வேற்றுமையின் பொருள் என்ன? பொருள் என்பது ஒரு வாக்கியத்தில் எந்த கருத்தில் ஏழாம் வேற்றுமை அமைந்திருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அறுவகை பெயர் சொற்கள்: பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர் அல்லது பண்பு பெயர், தொழிற்பெயர். இந்த அறுவகை பெயர்களும் அவற்றுடன் தற்கிழமை பிறிதின் கிழமை இரண்டிற்கும் இடமாக வருதல் ஏழாம் வேற்றுமையின் பொருளாகும். இடப்பொருளை உணர்த்தி நிற்கும். தற்கிழமை பிறிதின் கிழமை என்பவற்றின் வேறுபாடுகளை ஆறாம் வேற்றுமையில் தெளிவாக விளங்கிக் கொண்டோம். அவற்றை ஒரு தடவை பார்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் சில உதாரணங்களை பார்ப்போம். பொருள் இடமாக நிற்றல். கன்னன் கண் உள்ள கவச குண்டலம். கன்னனையும் கவச குண்டலங்களையும் பிரிக்க முடியாது. தற்கிழமை. ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க முடியாவிடில் அது தற்கிழமை என அழைக்கப்படும். இப்ப நாங்கள் இந்த வாக்கியத்தை தற்காலத்தில் கூறுவதாயின் கண்ணனிடமுள்ள கவச குண்டலம். கண் என்ற ஏழாம் வேற்றுமை உருபுக்கு பதிலாக இடம் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. மரத்தின் கண் பறவை. மரம் ஒரு பெயர்ச்சொல், பறவை ஒரு பெயர்ச்சொல். பறவை இருப்பதற்குரிய இடம் மரம். பிறிதின் கிழமை. இரண்டையும் பிரிக்க முடியும். மரம் வேறு, பறவை வேறு. இதனை எவ்வாறு தற்காலத்தில் கூறுகிறார்கள்? மரத்தின் மேல் பறவை இருக்கிறது. மேல் என்ற சொல் கண் என்ற உருவுக்கு பதிலாக இடம்பெற்றுள்ளது. மரத்தில் பறவை இருக்கிறது. கண் என்ற உருவுக்கு பதிலாக இல் என்ற உருவு இடம்பெற்றுள்ளது. ஆகவே தற்கால நடைமுறையில் கண் என்ற உருவுக்கு பதிலாக இல், உள், மேல், கீழ், பால், இடம் போன்ற சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்த உதாரணம் இடம் இடமாக நிற்றல். இரண்டு இடப்பொருள்கள் கண்ணுருவு பயன்படுத்தி வாக்கியம் அமைக்கப்படுகிறது. பாருங்கள். ஊரின் கண் உள்ள கோயில். ஊர் இடப்பெயர், கோயில் இடப்பெயர். கோயில் அமைவதற்கு உரிய இடமாக ஊர். தற்கிழமை. ஊரில் உள்ள கோயில். தற்காலத்தில் நாங்கள் இதனை இவ்வாறு தான் எழுதுகிறோம். இல். வீட்டின் கண் உள்ளது அறை. வீடு இடப்பெயர், அறை இடப்பெயர். பிறிதின் கிழமை. வீட்டில் உள்ளது அறை. தற்காலத்தில் கூறுவோம். இல். காலம் காலமாக நிற்றல். காலப்பெயர். நாளின் கண் உள்ளது நாழிகை. நாள் காலப்பெயர், நாழிகை காலப்பெயர். நாளில் நாழிகை அடங்கியுள்ளது. நாழிகை இருப்பதற்கு ஒரு இடமாக நாள் அமைந்துள்ளது. ஆனால் இரண்டையும் பிரிக்க முடியாது. தற்கிழமை. வேனிற்கண் பூப்பது முல்லை. இளவேனிற் காலத்தில் பூப்பது முல்லை. இரண்டையும் பிரிக்கலாம். அதனால் பிறிதின் கிழமை.
சினை இடமாக நிற்றல். கையின் கண் உள்ளது விரல். கை சினைப்பெயர், விரல் சினைப்பெயர். ஆனால் இரண்டையும் பிரிக்க முடியாது. தற்கிழமை. விரல் அமைவதற்கு ஒரு இடமாக கை அமைந்துள்ளது. பூவின் கண் உதிர்ந்த இதழ்கள். பூ ஒரு சினைப்பெயர், இதழ்கள் சினைப்பெயர். இரண்டையும் பிரிக்க முடியும். பிறிதின் கிழமை. குணம் இடமாக நிற்றல், அதாவது பண்பு பெயர். பசுமையின் கண் மலர்ந்த புத்துணர்ச்சி. பசுமை பச்சை பசேலாக காட்சியளிப்பது. அப்ப பசுமை ஒரு குணப்பெயர். தற்கிழமை. இளமையின் கண் வாய்த்தது செல்வம். பிறிதின் கிழமை. தொழில் இடமாக நிற்றல். ஆட்டத்தின் கண் உள்ளது அபிநயம். ஆட்டமும் அபிநயமும் இணைந்தே செயல்படும். இரண்டையும் பிரிக்க முடியாது. ஆட்டம் ஒரு தொழிற்பெயர், அபிநயமும் ஒரு தொழிற்பெயர். தற்கிழமை. ஆட்டத்தின் கண் பாடிய பாட்டு. பிறிதின் கிழமை. கண் என்ற உருவை பயன்படுத்தி ஏழாம் வேற்றுமையில் அமைந்த வாக்கியங்களை இதுவரை பார்த்தோம். இடப்பொருளில் அமைந்துள்ளது. மேலும் சில உதாரணங்கள். மரத்தின் கண் அமர்ந்த முதியவர். இவ்வாறு முன்பு தமிழில் எழுதப்படும். தற்காலத்தில் மரத்தின் கீழ் அமர்ந்த முதியவர் என எழுதுகிறோம். கண்ணன் தாயின் கண் மிகுந்த அன்பு கொண்டவர். கண்ணன் தாயிடம் மிகுந்த அன்பு கொண்டவர். இப்ப கண் என்ற இடத்தில் இடம் இடம்பெற்றுள்ளது. தினமும் பாடசாலையில் நடந்த விடயங்களை ஒளிவு மறைவு இன்றி அம்மாவின் கண் கூறுவேன். தினமும் பாடசாலையில் நடந்த விடயங்களை ஒளிவு மறைவு இன்றி அம்மாவின் பால் கூறுவேன் அல்லது அம்மாவிடம் கூறுவேன் என்றும் சொல்லலாம். இதுவரை நாம் ஏழாம் வேற்றுமை உருவான கண் ஒரு வாக்கியத்தில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை அறிந்து கொண்டோம். மேலும் தற்காலத்தில் கண்ணுருவு மறைந்து அதற்கு பதிலாக வேறு சில சொற்களை நாம் பயன்படுத்தி வருகிறோம் என்பதையும் விளங்கிக் கொண்டோம். ஐந்தாம் வேற்றுமையிலும் இல்லுருவு ஒப்பு பொருள் ஏது பொருளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இவை பற்றிய விளக்கத்தை ஐந்தாம் வேற்றுமை என்ற காணொளியில் நீங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.